நீங்க தலையிடாதீங்க, இது நமக்கு வேலை இல்லை, இது நமக்கு வேலை இல்லை. நீங்க பேசாதீங்க. பாருங்க, நீங்க பேசாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டோம். அது அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டோம், நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க. உங்களுக்கு இப்பதான் தெரியும் சுமனை, அவனுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து தெரியும். நம்ம லைவ் ஸ்டார்டிங்ல ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் இருந்தாங்க. அது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு விடுங்க, நீங்க எதுவும் கேட்காதீங்க. அது அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டோம், நம்ம எதுவும் தலையிட வேணாம். நம்ம மற்றதை பேசி சிரிங்க, அது ரெண்டும் பேசிக்கிட்டோம், நமக்கு அது நம்ம தலையிட வேணாம். ஓகேங்களா? மற்றதை பேசுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, நம்ம லைவ்ல ஸ்டார்டிங்லேருந்து நல்லா பேசிட்டு நல்லா இருப்பாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. இப்போ என்னமோ தெரியல, ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கிறாங்க. நீங்கள் எதுவும் கேட்காதீங்க, ரெண்டும் எப்படியோ போகுது. ஸோ நிவேதாம்மா, அவன் ஓவரா பேசுறான், பேட் வேர்ட்ஸ் பேசுறான். வீட்டுங்க, நீங்க தலையிடாதீங்க. தலையிட்டாதானே அவன் பேசுறான், நீங்க தலையிடாதீங்க. அக்கா நான் சண்டையே பிடிக்கல, நான் சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன். சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசிங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசிங்க, நாங்க எதுவும் பேசல. நான் எதுவும் பேசல அஜித்துக்காடா, நீ பேசிக்கண்ணா, நீங்க பேசாதீங்க. சங்கரன் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டு, பேசாதீங்க. அக்கா ஒன்று மட்டும் கேட்கட்டா ப்ளீஸ், எனக்கு இதை தேவை, நமக்கு தேவையில்லை. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நமக்கு தேவையில்லை. இது நம்மளை பேசினா மட்டும்தான் நம்ம கேட்கணும். அதுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகி எனக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது. இவன் எவனோ பேசி. ஓகே ஓகே பாய் நிவேதாமா பாய். இது ஒரு சண்டையா மாறுது. ஓகே ஓகே, நம்ம நம்ம அந்த பஞ்சு விஷயத்துக்கு வருவோம். வாங்க சங்கரன் ப்ரோ, அதை பற்றி பேசுவீங்களா? ஏன் டைம் அவுட் கொடுத்தீங்க? டைம் அவுட் கொடுக்காதீங்க. ஏன் அவனை டைம் அவுட் கொடுத்தீங்க? கொடுக்காதீங்க. அவன் வந்து இவனுக்கு ரெண்டு பேரும் வந்து திக் ஃப்ரெண்டு, இது பேசாதீங்க, டைம் அவுட் கொடுக்காதீங்க. அஜித் எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து தெரியும் அஜித், சரிங்களா? அஜித் ஸ்டார்டிங்லேருந்து வருவான். ரெண்டு பேரும் பேசிட்டோம், நீங்கள் அதை பேசாதீங்க. நம்ம வாங்க, நம்ம நம்ம அதை பேசுவோம் ஜாலியாக. ஏய் போடா, தேவையில்லாமல் நமக்கு தலைவலியா? ஆ நம்ம பேசிக்குவோம். அவன் வந்து வேறு லைவ்ல ஏதோ பேசியிருக்கான் போயிட்டு, அதை இந்த தம்பி பார்த்துருக்கான், இவனுக்கு ரெண்டு பேரும் பேசியிருக்கானுங்க, அது நமக்கு தேவையில்ல. பத்து செகண்ட் டைம் அவுட் எடுத்து விட்டேன். அஜித் வா வா, நான் எடுத்துட்டேன், நானும் எடுத்துட்டேன். அப்புறம் நீ எதுக்கு எடுத்த? நான் எடுத்துட்டேன், வா அஜித். நிவேதா இங்கே வா. சரியாக்கா, உன்னை பற்றி கோவம் வரும் அக்காவா? ஏம்மா நிவேதா நீ வாமா, நம்ம பேசலாம் வாமா. அவங்க ரெண்டு பேரும் அவங்க பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிட்டோம், நீங்கள் எதுவும் பேசாதீங்க. சங்கரன் ப்ரோ, நம்ம வந்து ஜாலியாக பேசுவோம், சிரிப்போம். நீங்கள் என்னோட காது பஞ்சை பற்றி பேசுங்க. நீ எல்லா லைவுக்கும் போயிருக்கடா, அதான் அவன் கேட்குறான். அவன் மெசேஜ் மெசேஜஸ் சண்டையாக போகுது. அவங்க எதை பண்ணிட்டு போறானுங்க, நமக்கு என்ன? அது வந்து அவனுக்கு ரெண்டு பேருக்குள்ளது, நமக்கு தேவையில்ல. சொல்லுங்க சைதன் குமார், சைதன்யா குமார், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
வேற லைவ்ல ஏதோ மீட் பண்ணியிருக்கானுங்க, பேசியிருக்கானுங்க. அது நமக்கு தேவையில்ல. நம்ம அதை வந்து அவங்க ரெண்டு பேர் லைவ் கமெண்ட்டை மட்டும் படிக்காதீங்க. மற்ற கமெண்ட்டை மட்டும் படிங்க, பேசுங்க. ஓகேங்களா? மற்ற கமெண்ட்டை மட்டும் படிங்க, பேசுங்க. என்ன சங்கரன் பிரின்சஸ் அண்ணா எத்தனை மணிக்கு வரேனாரு? பன்னெண்டு மணிக்கு வரேனாரு. ஆன் the வேன்னு சொன்னாரு. காணும் பிரின்சஸ் அண்ணாவை. அவங்க ஏதோ பேசிட்டு போறானுங்க, நீங்க அதை விட்டுறாதீங்க. கீரையா? என்ன கீரை? புளிச்ச கீரையா? இப்படியெல்லாம் பேசிக்கிட்ட கேர்ள்ஸை எப்படி கேர்ள்ஸ்லாம் எப்படி வருவாங்க? அவங்க ரெண்டு பேரையும் விட்டு தள்ள, அவங்க அப்படிதான் பேசுவானுங்க, விட்டுரு. ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கிறானுங்க, விடு விடு. நிவேதாமா, நான் இருக்கேன்ல, அக்கா இருக்கேன், நீ அக்கா கிட்ட பேசு, நீ ஏன் அவன்கிட்ட பேசுற? எதுக்கு நீங்க ஏன் கோத்து விட்டுட்டு இருக்கீங்க? விடுங்க, அவங்க பேசிக்கிட்டோம். சும்மானு நம்பர் கேட் கேட்கறதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லலை. ஒரு நாள் நீ ஒரு லைவ்ல இருந்த அப்ப நானும் மெசேஜ் பண்ணேன், அதுக்கு நீ கூட ரிப்ளை பண்ணினியே மறந்துட்டியா? பண்ணியே மறந்துட்டியா? அரை அரைக்கீரை அரைக்கீரையா? Okay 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 super Saithani Kumar. என் அக்கா பத்தி கமெண்ட் வரக்கூடாது. நிவேதா சாரிம்மா, நீ வா நிவேதாம்மா, எல்லாமே பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேரை மட்டும் நீங்க விட்டுருங்க, மற்ற மட்டும் பேசுங்க.